கருவேப்பிலை துவையல் செய்கிறதுக்கு ஒரு கை நிறைய கருவேப்பிலை எடுத்து தண்ணி ஊற்றி கழுவி வச்சுருக்கிறேன். ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, 4-5 பூண்டு பல், 2 வரமிளகாய், கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிறணும். கொஞ்சமாக தேங்காயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கரலாம். வதங்கினதுக்கப்புறம் கழுவி வச்ச கருவேப்பிலையை எடுத்து அதையும் எண்ணெயில் வதக்கிக்கிறணும். வதங்கினதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சுக்கிறணும். ஆறுன கருவேப்பிலையை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கெட்டியாக அரைச்சிட்டு வந்துடணும். துவையல் பதத்துக்கு இருக்கணும். இந்த துவையல் வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கு, சுடுகஞ்சிக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சட்னி மாதிரி வேணுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி தாளிச்சுக்கிட்டோம்னா இட்லி தோசைக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கருவேப்பிலை துவையல் வந்து எல்லோரும் நல்லா சாப்பிடலாம்.